சார், இப்போ திராவிட இயக்கத்துல வந்து பார்ப்பனியத்தை ஊடுருவு செய்தது எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க விமர்சனம் இருக்குன்னு திருமாவளவன் அவர்கள் கூறியிருக்காரு நேற்று. அதை பார்த்து உங்க உங்க இது உங்க கருத்து என்ன சார்? மேலும் வந்து இன்னொரு கருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பார்ப்பன பெண்ணு திராவிட இயக்க தலைவராக மாறத்துக்கு பாதை வகுத்து கொடுத்தவரும் எம்ஜிஆர் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு.
அவ்வளோதானா சார்?
ஆ
திராவிட பாரம்பரியத்தில் வந்தவங்க ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவங்க வரக்கூடாதுன்னு சட்டம் இல்லையே. அவங்களும் இந்த திராவிட நாட்டில் சேர்ந்தவங்க தானே. நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
அது மாதிரி இருக்கும்போது இவர் ஒழுக்கமா யோக்கியமா, இவர் உண்மையிலேயே தமிழ் மண்ணில் பிறந்தவராக இருந்தா, தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரராக இருந்தா, இந்த மண்ணின் மைந்தராக இருந்தா, இவர் விஞ்ஞானனா தெரியாத காலத்திலே விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ண கருணாநிதியை எதிர்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர், மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித புனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கொச்சைப்படுத்தி குறைப்படுத்தி பேசுவதற்கு எந்த அருகதை இல்லை. எங்க அம்மாவை பற்றியோ புரட்சி தலைவரை பற்றியோ எங்களுடைய எடப்பாடியாரை பற்றி பேசினால் அவர் தமிழகத்தில் எந்த மூலை முடுக்குக்கும் சுதந்திரமா சென்று வீடு திரும்ப முடியாது என்பதுதான் எங்களுடைய அழுத்தம் திருத்தமான எச்சரிக்கையாக நான் கடமை எச்சரிக்கை விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்னன்னா, இவர் திராவிட முன்னேற்ற கழகத்துல மாணவரணி செயலாளராக இருந்தவர். இன்னைக்கு காரி காரி திமுக தூ தூணு துப்புனா கூட அதையெல்லாம் தொடச்சி போட்டு திமுக தான் முக்கியம், திமுக தொடச்சா கூட அந்த அங்க இருக்கிற அமைச்சர் எங்க அம்மா பார்ப்பனர் சொல்றாரு, இவர் திருமாவளவன், அந்த பார்ப்பனர் தான் சரிசமமான அம்மாவுக்கு என்ன ஆசனமோ அதே சிம்மாசனம் வழங்கியவர் புரட்சி தலைவி அம்மா. இவர் கேப்பாரித்து கிடக்கிற காலத்துல அதிக இடங்களிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கியவர் அம்மா. சிந்திச்சு பார்க்கணும். இதையெல்லாம் நினைச்சு பார்க்காம நாங்க வளர்த்து விட்டோம். வளர்ந்த திருமாவளவனை பயன்படுத்தி கொண்டவர் திமுக.